ஒரு அழகான கிராமத்தில் ஒரு ஸ்கூல். அதில் ஸ்கூல் மணி அடிச்சதும் எல்லா பசங்களும் அவங்க லஞ்ச் பாக்ஸை திறந்தாங்க. ஆதிக்கு மட்டும் சாப்பாட்டை யாருடனும் ஷேர் பண்ண மனசே இல்லை.
மனதிற்குள், ஹாஹா, இதை யாரும் பார்க்கக்கூடாது. நான் யாருக்கும் தரமாட்டேன்.
ஆதி, சாப்பாட்டை ஏன் பேன் பாக்கெட்ல மறைச்சு வைக்கல?
இல்லையே, இங்க கம் இருக்கான்னு செக் பண்ணேன்.
மீரா சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய லஞ்ச் பாக்ஸ திறந்த அதுல ஒரு ஸ்வீட்டான வாழைப்பழம்.
ஆதி, உனக்கு சப்ஜி பிடிக்கலைன்னா ஏன் வாழைப்பழத்தை ஷேர் பண்ணிக்கிறியா?
வேண்டவே வேண்டாம், நான் சப்ஜி சாப்பிடுகிறேன்.
ஆதி சப்ஜி சாப்பிடும்போது அங்கிருந்த சுவரில் ஒரு குரங்கு எட்டி பார்த்தது.
சுவரிலிருந்து இறங்கிய குரங்கு திடீர்னு பாய்ந்து மீரா கையில் வைத்திருந்த வாழைப்பழத்தை பிடுங்கி ஓடியது.
மீராவும் ஆதியும் எதுவும் சாப்பிடாமல் திரும்பி வந்தாங்க. மீராவும் ஆதியும் எதுவும் சாப்பிடாமல் திரும்பி வந்தாங்க.
இப்போ என்ன பண்றது?
நான் பண்ணது தப்பு தான். நான் உன்கிட்டயும் ஷேர் பண்ணல, குரங்குக்கும் கொடுக்கல.
மீரா சிரிச்சா. அவ லஞ்ச் பாக்ஸ திறந்து பார்த்தா. அதுல இன்னும் சப்பாத்தி இருந்துச்சு.
பரவாயில்ல ஆதி, இனிமே எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம். இப்ப இந்த சப்பாத்தி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
நீ தான் மீரா உண்மையான ஃப்ரெண்ட். வா, ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
இரண்டு பேருமே சாப்பாடு பகிர்ந்து கொண்டார்கள். பகிர்ந்து கொண்டால் சந்தோஷம் இரட்டிப்பாகும் என்று ஆதி புரிந்து கொண்டான். எனவே அனைவரும் பகிர்ந்து சாப்பிடுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.